துறையூர் புளியஞ்சோலை ஆற்றில் கோடையிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில் கொல்லிமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது புளியஞ்சோலை. இங்கு கடந்த ஒரு வாரமாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மீது பெய்த கோடை மழையில் தண்ணீரானது ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி வழியாக கொல்லிமலை அடிவாரமான புளியஞ்சோலை வந்தடைந்தது. தண்ணீர் வரத்து வந்ததை அறிந்த துறையூர், உப்பிலியபுரம், மண்ணச்சநல்லூர், திருச்சி, thammmpatti, Perambalur மற்றும் அருகே உள்ள கிராம பகுதி சுற்றுலா பயணிகள் தங்கள் வாகனங்களில் தினம்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் குவிந்து குளித்து மகிழ்ந்தனர். எத்தனை முறை தண்ணீரில் நனைந்தாலும் குளிர்ந்த நீராகவே இருப்பதால் கோடையில் வெயிலின் தாக்கத்தை தணிக்க சிறியவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் என உற்சாகமாக சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் தாக்கம் குறைய பல மணி நேரம் குளித்து மகிழ்ந்தனர். புளியஞ்சோலை பகுதியில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக குளிப்பதற்கு அனைத்து விதமான முன்னேற்பாடுகளை நாமக்கல் மாவட்ட வனத்துறையினர் ஏற்பாடு செய்தனர். தற்போது நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் துறையூரில் இருந்து புளியஞ்சோலைக்கு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நீர்வரத்து தொடர்ந்து சீராக அதிகரிக்கும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.